லொகேஷன் பார்த்தேன்.
இன்னைக்கு இங்க நிப்போமா? ஆ அவன் எங்க? சரி வருவியான், வெளியே வருவியான். ஸ்குவாடு கவர் எடு முத. நீ ஏறவன் தெரியல, அவனை கில் பண்ண பாரு. டேய் இங்க ஒருத்தன் இருக்கான்டா தம்பி.
முன்னாடி போனா டேஞ்சர்.
டேய் இங்க ஒருத்தன் இருக்கான்டா, அவனை அர்றா தம்பி. ஸ்குவாடு ஸ்குவாடு வைப்படா தம்பி. ஸ்டோன் போடா தம்பி, கொஞ்சம் பொறு பொறு. உனக்கு எத்தனை கிலோ வந்துச்சு? லாஸ்டா செத்தவன் எட்டு, எனக்கு ரெண்டு, மூணு பேர் போனாங்களா? அப்ப ஒருத்தன் ஏறினவனத்தை நான் அடிச்சேன். ஆளுக்கு ஒருத்தனை பாக்குறேன், முடிஞ்சு போச்சா? நான் இங்கிட்ட வந்து- இங்க வச்சு அடிச்சேன் அவனை.
லொகேஷன் பார்த்தேன்.
கடைசியா ரன்னிங் ஷாட்டு, ரன்னிங் ஷாட் இங்க விழுந்துச்சு.
முன்னாடி போனா டேஞ்சர்.
ம்
மார்க் அட்டாக் செய்.
அங்கிட்டு விட்டுரு, அங்கிட்டு விட்டுரு. அங்கிட்டு இருந்தா அவன் நீந்தி தான் வரணும். விட்டுரு விட்டுரு. இந்த அப்ப கேக்குதா? இப்ப போகும்போது பாறைக்கு ஒரு நிமிஷம் போற பாத்துட்டு போவோம். வாட்டர் சிட்டி இருக்கு, அதனால டேய் போகாத. வாட்டர் சிட்டி இருக்கு, அதனாலதான் அங்க போக மாட்டேங்கிறேன் நானு.
மார்க் அட்டாக் செய்.
ஒரு
மார்க் டிபெண்ட் செய்.
பாத்துட்டேன், உள்ள வந்துட்டாங்க. ஆயிடுச்சு. ஸ்குவாடோஸ் மாடி அடிக்கிறேன் என்னைய.
இருக்கு இருக்கு. இப்ப போய் எங்க போவ? இங்க போவோமா? அங்க ஆள் இருப்பியான்னு நினைக்கிறேன். இப்ப இங்கெல்லாம் போக முடியாதுடா. அந்த வாட்டர் சிட்டில இருந்து அடிக்கிறான் பாரு. ஒரு பொருடா பொருடா பொருடா, அவசரப்படாத. இங்க வேணாம்டா, பொருடா தம்பி, பொறு, அவசரப்படாத. உங்களை அடிப்போம். இப்ப இங்க தான்டா போக சொல்ற நீ. இன்னும் இருபது மீட்டர் போகணும்டா தம்பி. மேல வா, மேல சோன் இருக்கு, மேல சோன் இருக்கு பால்கனில. அடுத்த ஒன்று கார் எடுக்க முடியுமா? வாட்டர் சிட்டில இருந்து ஒருத்தன் அடிச்சான் தம்பி. வாட்டர் சிட்டில இருந்து ஒருத்தன் அடிச்சான், ஞாபகம் வச்சுக்கோ. வாட்டர் சிட்டில ஒருத்தன் இருக்கான். அப்ப எடு, எடுத்து இந்த பில்டிங் கூடையில போடு. இந்த ரெண்டு பில்டிங் கூடையில போடு. ரைட்ல மலையில ஆள். நாங்க முன்னாடி வீட்டுக்கு போவா. வாட்டர் சிட்டில இருக்கணும் பாக்கணும் ஃபர்ஸ்ட். சோனுங்க தான்டா தம்பி, வாட்டர் சிட்டில இருக்கணும் பாக்கணும். இங்கே இருந்து என்ன பண்ண போற? இங்க இங்கே இருக்கட்டும். நீ ரோடு இங்கிட்ட அங்கிட்டு கிராசிங் தான், வேற வழி கிடையாது. நீ வண்டியை போட்டே காட்டி கொடுத்துருடாங்கிறேன் நான். நான் நான் சொல்றேன் உனக்கு புரிய மாட்டேங்குது. உன் நீ வண்டி நிக்கிறத வச்சு ஏய் தேவையில்லாம வாங்காத. ஏய் தம்பி, இங்க ஒருத்தர் இருக்கான் பாத்தியா? இந்த வீடு.
லொகேஷன் பார்த்தேன்.
ஏய் பின்னாடி ஒருத்தன்டா தம்பி. ஏய் பின்னாடி பின்னாடி கவராகு, கவராயடி. நிக்கிற மேல டவர் மேல இருக்கானாடா.
சோன் ஒட்டிருச்சுடா. நம்மள பாத்துருக்க மாட்டான்டா. அப்புறம் ஏன் அடிக்கல அவன் இவ்வளவு நேரம்? எங்க
மார்க் அட்டாக் செய்.
டிஎஸ்ஆர் வச்சிருக்க மூஞ்சியை காட்டுறடி. அவன் கூட பார்ட்னர் சோனுக்கு வந்துட்டியான். டேய் அவன் பார்ட்னர் ஒருத்தன் சோனுக்கு வந்துட்டியான். டேய் அவன் பார்ட்னர் ஒருத்தன் சோனுக்கு வந்துட்டியான். வீட்டுக்கு வா, அந்த வீட்டுக்கு வா, பின்னாடி வா. மேல போனேன்னா அவன் அடிப்பேன். தவி தவி வந்துரு. அவனை மட்டும் அடிக்கணும் நானு. இப்ப இங்க ஓப்பன்ல, அதான் அதான் ஓப்பன்ல தான் இருக்கேன். இவனை முத அடிக்கணும். இங்க இருக்கா, படுத்திருக்கான். மாடிக்கு போக முடியுமா? இவன் அங்க ஓப்பன்ல தானே படுத்திருக்கான். அங்க அந்த இடத்துல
லொகேஷன் பார்த்தேன்.
அடிக்கிறான் பாரு. ஏய் பின்னாடி அப்படியே இரு, அப்படியே இரு. இவன் என்ன பின்னாடி இருந்தவன். வரட்டும் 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 வரட்டும்.
Thank you.
தண்ணிக்குள்ள தண்ணிக்குள்ள போகாத. தர தரன்னு ஓடாதடா தம்பி. ஹீல் பண்ணல நானு. ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோ. பின்னாடி இருந்து ஒருத்தன் அடிச்சான், ஞாபகம் இருக்கா? பின்னாடி இருந்து என்ன ஒருத்தன் அடிச்சான். பண்ணிட்டேன். அவன் பாட்டுல வரட்டும். அவன் சோனுக்கு வரணும்டா தம்பி. இப்ப இந்த வீட்டுலதான் ரொம்ப நேரமா ஆள் இருக்கேன், அவனை பார்த்துக்கோ. டேய் நீ படு கீழே, நீ படுடா, நீ படுடா, கீழே இருக்க அடிக்கட்டும்டா முத. நீ படுடா தம்பி, நீ படு. உனக்கு பாம்பு போட்டுற போறான்டா தம்பி. டேய் இங்கெல்லாம் ஜோனு, அவன் உள்ள வந்து அடிக்கிறதுக்குள்ள ஜோன் அடிச்சிடும் அவனை. அழுத்திட்டா கீழே உட்காரு. எங்க அழுத்துன? வீட்டுக்குள்ளையா? இங்க இடம் இல்ல தம்பி. அதான்டா போட்டேன் நானு. ஏய் ஏய் போடா பஞ்ச பரதேசி, இப்படி எவனும் சாக மாட்டான்டா. போடா அவனே, தேவையில்லாதடா. அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டது பூரா வேஸ்ட் ஆகிட்டான். கேன்சல அடுத்த சைடு மாத்தி வைக்கணும். அழகா கண்டெய்னர் மேல தவி அந்த பக்கம் கண்டெய்னர்.